Riya என்ற ஐந்தாம் வகுப்பு மாணவி, புதுமையான முறையில் பிரச்சனைகளை தீர்க்க விரும்பும் மாணவி. ஒரு நாள் கணித வகுப்பில் ஆசிரியர் திரு. தாஸ் ஒரு சிக்கலான புதிர் கேள்வியை கேட்டார். உங்களிடம் ஒரு சாக்கு மட்டுமே இருக்கு. அதை இரண்டு மாணவர்களுக்கு சமமாக எப்படி பகிரலாம்? உடைக்கக்கூடாது. மாணவர்கள் அனைவரும் குழப்பமாக இருந்தனர். ஒருவர் சொன்னார், சார், சாக்க சின்னதா உடைக்கலாமே. திருவர்மன் டாஸ் சிரித்தார். இல்ல, உடைக்கக்கூடாது. வேற வழி யோசிங்க. அப்போது ரியா கையை தூக்கினாள். சார், நான் முயற்சி செய்யலாமா? அவள் மேடைக்கு வந்து அந்த சாக்கை எடுத்து பலகையில் நீளமாக ஒரு கோடு வரையினாள். பின்னர் சொன்னாள், இப்போ இரு மாணவர்களும் இந்த கோட்டின் ஒவ்வொரு பகுதியை பயன்படுத்திக்கலாம். ஒரே சாக்கு, இருவருக்கும் சமம், உடைக்கலையுமே. வகுப்பில் அனைவர் மௌனமாய் கண்ணைக் கிழித்துப் பார்த்தனர். திருவர்மன் டாஸ் பெருமையுடன் சிரித்தார். அருமை ரியா, இதுதான் உண்மையான அறிவு. பொருளை மாற்றாமலும் யோசனையை மாற்றிக் காட்டியது. அந்த நாளிலிருந்து ரியா வித்தியாசமாக யோசிக்கும் மாணவி என்று அனைவராலும் பாராட்டப்பட்டாள். பாடம்: அறிவான தீர்வுகள் எப்போதும் கருவிகளைப் பற்றியதல்ல, புதுமையான யோசனைகளின் விளைவே.